திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. சித்தபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல உமையொரு பாகனாரின் பெரும் கருணையினாலும் ஞானாசிரிய ஞானாசிரியர்களின் பெரும் கருணையினாலும் நம்முடைய மெய்கண்டார் அருள்நெறி மன்றத்தில் இந்த ஆண்டு சித்திரை சதயம் திருநாவுக்கரசு பெருமானின் குரு பூஜை அந்த நிகழ்வினை ஒட்டி நம்முடைய மெய்கண்டார் அருள்நெறி மன்றத்திலே இணைய வழி சிந்தனை மேற்கொள்ள இருக்கின்றோம். இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மேற்கொள்ள இருக்கின்றோம். பெருமானின் திருவருள், திருநாவுக்கரசு பெருமானின் திருவடி சார்பு இதனை கூட்டுவித்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் முதல் நாள் சிந்தனையாக இரண்டு மெய்யடியார்கள் நமக்கு திருநாவுக்கரசு பெருமானின் திருப்பதிக திரு வரலாற்று சிந்தனைகளை நமக்கு தர இருக்கின்றார்கள். இன்றைய தினம் முதல் சிந்தனையாக எம்மை யாரும் இது செய்ய வல்லரே என்ற தலைப்பிலே திருவாவடுதுறை ஆதீன சைவ சித்தாந்த பயிற்சி மைய பேராசிரியர் சிவ திருமதி சசிகலா ஞானாபிஷேகம் அம்மா அவர்கள் பல்வேறு இடங்களிலே சமய சொற்பொழிவு ஆற்றி வருபவர்கள், ஆசிரியர் சைவ சித்தாந்தத்தை கற்பிக்கும் பேராசிரியராகவும் இருந்து வருபவர்கள், சைவ சித்தாந்த பயிற்சி மைய அமைப்பாளராகவும் மதுரையிலே இருந்து வருபவர்கள். அவர்கள் நமக்கு முதலிலே உரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து உடலுள்ளுறு சூளை தவிர்த்தருள்வாய் என்ற தலைப்பிலே சிவ திருமதி விமலாவாசன் அம்மா அவர்கள் நமக்கு சிந்தனையினை வழங்க இருக்கின்றார்கள். முதலில் எம்மை யாரும் இது செய்ய வல்லரே என்ற தலைப்பில் சிந்தனைகளை வழங்குமாறு அம்மா சசிகலா ஞானாபிஷேகம் அம்மா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அம்மா சிந்தனையை தொடங்குமாறு வேண்டி திருவடியை பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஹரநம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை, தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை, சுடர் திங்கட் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மை யானை, தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவன் அடியே சிந்திக்க பெற்றேன் நானே, சிவன் அடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
பூழியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே என்று இருந்தால் பொல்லாதமா துயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். அங்கே இருக்க நம்மை உடனாய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனமொழி மெய்களால் வணங்கி போற்றி, ஸ்ரீல ஸ்ரீ குரு மகா சன்னிதானுடைய திருவடிகளையும் அடியனுடைய ஆச்சாரிய பெருமக்கள் ஞானாசிரிய பெருமக்களுடையும் திருவடிகளையும் வணங்கி போற்றிக் கொண்டு அடியார் பெருமக்களுக்கு அடியோடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருநாவுக்கரசு பெருமானுடைய அந்த சித்திரைய சதய நன்னாளிலே இப்படி ஒரு அருமையான ஒரு சி சிந்தனையை மேற்கொள்வதற்கு அந்த குரு அருளையும் திருவருளையும் வேண்டிக் கொண்டு, அம்மாவும் இந்த இணையதளத்திலிருந்து மாணவர்கள்லாம் எப்படி பேசுறாங்கன்ற வந்திருக்கின்ற அம்மா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சொற்கோவும் சோனிபுரத் தோன்றலும் சொற்கோவும் தோணிபுரத் தோன்றலும் எம் சுந்தரனும் சீர்கோல வாதவூர் தேசிகனும் முற்கோழி வந்திலரேல் நீர் எங்கே மாமறை நூல் தான் எங்கே எந்தை பிரான் ஐந்தெழுத்து எங்கே. இப்படி நமக்கு சிவானந்த மாலையில ஒரு பாடல். நால்வர் போகும் வழியில நாமெல்லாம் போகணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த நால்வர் யார் அப்படின்னா நம்முடைய சமயாச்சாரியார்கள் தான். திருந திரு ஞானசம்பந்த பெருமான், திரு நாவுக்கரசு பெருமான், சுந்தரர் பெருமான், மாணிக்க வாசக பெருமான். இப்படி நால்வர் போன பாதையில நம்ம போனோம்னா தான் நாம வீடு பேறு அடைய முடியும் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. அதை நமக்கு சேக்கிழார் சுவாமி அப்பருக்கு சொல்றார். திருநாவுக்கரசுவலர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவமுனிவர் வாகீசர் வாமி வாய்மை திகழ் பெருநாமம் சீர் பரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய ஒன்னாமை உணராதேன் என்று நமக்கு சேக்கிழார் சுவாமி சொல்றார். நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாடல்கள் நமக்கு திருநாவுக்கரசு பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்றை பெரிய புராணத்தில் நமக்கு சேக்கிழார் சுவாமிகள் பதித்திருக்கின்றார்கள். அடியேனுக்கு இட்ட தலைப்பு அப்படின்னு பார்த்தா எம்மை எம்மை யார் இது செய்ய வல்லரே. அந்த தலைப்பை பார்த்த உடனே என்னடா இது கூற்றாயினவாறு அப்படியெல்லாம் தலைப்பு கொடுக்காம இப்படி ஒரு இதை கொடுத்துருக்காங்களேன்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலே தெய்வ திருவருள் தான். என்ன அப்படின்னா இது எங்கே இருக்குது இந்த பதிகம் அப்படின்னா திரு ஆரூர் பதிகம். நாவுக்கரசு பெருமான் அதிகமாக பதிகம் கொடுத்தது திரு ஆரூர்ல தான். அந்த அந்த இதுல ஏழாவது பாடல்ல நமக்கு ஐந்தாம் திருமுறையில ஏழாவது பாடல்ல இந்த சொல் சொல் தொடர் வருகின்றது. அதை கொக்கரை குழல் வீணை கொடுகொட்டி பக்கமே பகுவாயன பூதங்கள் அப்படின்ற அந்த பாடல்ல நமக்கு இந்த வார்த்தையானது, சொல் தொடரானது ஆறாவது பகுதியில பாடல்ல வருகின்றது. இந்த பதிகத்துல ஆறாவது பாடல்ல வருகின்றது. நல்ல ஒரு அருமையான ஒரு இது. அந்த பாடல்ல திருநாவுக்கரசு பெருமான் சொல்றார், எந்த மாதவம் செய்தனை நெஞ்சமே பந்தம் வீடவையாய பராபரன் அந்தமில் புகழ் ஆரூரன் அறநெறி சிந்தையிலும் சிரத்துள்ளும் தங்கவேன்றார். நெஞ்சத்தை பார்த்து சொல்றார், நெஞ்சமே பந்தமும் வீடுமாயிருக்கும் தேவதேவனாகிய திரு ஆரூர் பெருமானுக்குரிய முடிவற்ற புகழ் வாய்ந்த திரு ஆரூர் அறநெறி. அங்க பறவையின் மண்டலின்னு இருக்குது. ஆஹ் நம்ம புற்றிடங்கொண்டநாதர் அவருடைய திருக்கோயில் இருக்கு. அதற்கு எதிர்ப்பதமாக இந்த ஆரூர் அறநெறி என்ற இந்த கோயில் இருக்கின்றது. அங்கே இருந்து இந்த பாடலை நமக்கு கொடுத்திருக்கிறார். சிரத்தினும் தங்குவதற்கு எவ்வளவு பெருந்தவம் நீ செய்தனை அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாரு. ஆரூர் அறநெறியை உள்ளத்திற்கொண்டு மறவாத உணர்தலும் தலையால் தொழுதலும் நல் தவம் செய்தது, இது தவிர வேற தவமே கிடையாது அப்படின்னு நமக்கு இந்த பாடல்ல சொல்றாரு. அதான் சொல்றாரு, அறநெறி சிந்தையிலும் சிரத்துள்ளும் தங்க எந்த மாதவம் செய்தனை என்று நமக்கு இந்த பாடல்ல சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு. இது இந்த பாடல் அதாவது வண்டுகள் அணுகப்பெறாத சூழ உலாவும் மலர்களை கொண்டு வளரும் சடைக்கு இண்டை மாலைகள் புனைந்து இரவும் பகலும் தொண்டு புரிகின்ற அந்த அடியார்களுக்கு என்ன அப்படின்னா ஆரூர் பெருமான் என்ன செய்யறார் அப்படின்னா சிவஞானமாகிய முக்கிய பயனை தருகின்றாராம். பாயர்கள் எவ்வளவு ஒரு அதாவது அஹ் திருநாவுக்கரசு பெருமான் அப்படின்னால நமக்கு சரியை தொண்டு தான் செய்ய சொல் நினை நினைவுக்கு வரும். அந்த குறிப்பை தன்னுடைய இந்த பாடல்ல நமக்கு சொல்றார். வண்டுலா மலர், வைகையில வண்டுகள் தேனுண்ண வருவதற்கு முன்பே எடுத்த மலர், அந்த தேனை நுகர்வதற்கு வண்டுகள் உலாவுகின்றன. அப்படி அது உலாவு அது அருந்துவதற்கு முன்பாக எடுத்த பூக்களை கொண்டு இப்படி வழிபாடு செய்கின்ற அந்த அடியவர்களுக்கு என்ன பயன் அப்படின்னா சிவமாகி சிவ ஞானமாகிய முக்கிய பயன் தருவுகின்றார் அப்படின்னு நமக்கு இந்த பாடல்ல சொல்லிட்டு அது சொல்றார். எம்மை யாரிலை யானும் உளனேன், எம்மை யாரும் இது செய்ய வல்லரே, அம்மை யாரென்று எனக்கு என்று ஏற்றினேன், அம்மை யாரை தந்தா தந்தா தந்தாரூர் ஆருரை ஆருரையரே அப்படின்னு நமக்கு இந்த பாடல் சொல்றார். எம்மை காத்தற்கு உரிய இரு முது குறவர் அப்படின்னா அந்த இரு முது குறவர்னா தந்தையும் தாயும் அவங்கள சொல்லிட்டு, யானும் இளம் பருவத்தினர், அவரு சின்ன வயசு, இப்படி தனித்து வாழும் மன உறுதி உள்ளேன் அல்லேன், என்னைய தனியா வாழ முடியுமா அப்படின்னா எனக்கு யாராவது துணை இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எனது அன்னையை ஒத்த உடன் பிறந்தாரும் அவருடைய சகோதரி, அந்த மூத்த சகோதரியான திலகவதியார்கிட்ட இந்த விண்ணப்பத்தை அவர் வைக்கிறார். இதனை செய்ய எனக்கு துணையாய் நின்றருள வல்லரே. இத இங்கே இந்த பதிகத்துல சொன்னாலும் இவருடைய வாழ்க்கையில பெரிய புராணத்துல முப்பத்தி இரண்டாவது பாடல்ல அங்க அவருடைய திருவடியில வீழ்ந்து வணங்குறாராம். அந்த குறிப்பை நமக்கு சொல்றார். இந்த அந்த இந்த பாடல்ல அப்படி நான் அக்காவோட காலில் விழுந்து வணங்கினேன், இப்படி சைவ நெறி தலைக்க தலைப்பதற்காகத்தானோ என்று இந்த பாடலை நமக்கு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, ஆஹ் அவ இது போது உயிர்விட துணிதலில் தாயாய் உடனிருந்து உபகரிக்க வல்லார் யாரு, எனக்கு யார் இருக்கா? இப்படி பன்முறை வாய்விட்டு அரற்றிய எளிய எனக்கு திருவாரூரில் எழுந்திருக்கிற பெருமானே வீட்டில் இருக்க உரிய என் உடன் தோன்றினராய் தோன்றினாரை உயிர் தாங்கச் செய்து, அந்த அக்காவை திலகவதி அம்மையார உயிரோட இருக்க செய்தவர் எனக்கு இரு முதுகுறவரும் ஆசானும் கோலும் கேளும் உறவுமாக வைத்து அருளினார் என்று நமக்கு தன்னுடைய தமக்கையாரை நமக்கு இந்த பாடல்ல சொல்றார். முதல் அடியில் எம் ஐயர் அப்படின்னு சொல்றத ஐயா அப்படின்னு தாய் தந்தையர், அதனால இரு முது குறவர் அப்படின்னு சொல்லிட்டு எம்மையார் அப்படின்றத என் அம்மை, எம்மை ஆன எம்மை என ஆகி ஆர் பெற்ற விகுதி பெற்றுதான் திருநாவுக்கரசராய் தமக்கையாராய் திலகவதியாரை இது இந்த வரியாக அது குறிக்கின்றது. அதை சொல்ற அம்மையார் எனக்கு, அந்த அம்மை அம்மைக்கு வாயிலாவார் அல்லது தாய் போல்வார், தாயை போன்ற தன்மை உடையவர் என்று அந்த சொல்லிட்டு அம் கூட்டலாய் என பிரித்த அழகிய ஆசான் அப்படின்னு கூட தமக்கையாரும் மட்டுமல்ல மேல ஆசானாகவும் இருக்கக்கூடியவர் என்று அதை சொல்லிட்டு அம்மைனா வீடுன்னு ஒரு பொருள். இது பெரிய புராணத்துல திலகவதியார் உயிர் தாங்கும் செய்தி கூறும் பகுதிக்கு இது அகச்சான்றாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இதே பாடலை நமக்கு திருப்பாதிரி புலியூர் அந்த பாடல்ல அழகா நமக்கு சுவாமி காட்டுறார். நாவுக்கரசு பெருமான் சொல்றார். அந்த திருப்பாதிரி புலியூர் எப்படிப்பட்ட தலம் அப்படின்னா, சவடர்கள் ஆஹ் இவரை கரையில க கல் கல்லுல கட்டி கடல்ல போட்டுறாங்க. அப்ப கடல்ல போட்ட மாத்திரத்திலேயே அவரு ம அந்த பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி சொல்லியே தோன்றா துணையாக இருக்கின்ற அந்த பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி கரையேற விட்ட குப்பம் என்ற அந்த பகுதிக்கு அவர் சுவாமி அப்படியே மேலே வந்துடுறாங்க. இப்ப அந்த கடலில் கல்லோடு கட்டி போக விட்டும் கரையேறிய திருவருளை போற்றிய திருப்பதிகம்தான் இந்த பாடல். என் ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய். மிக அந்த திலகவதியார் எப்படிப்பட்டவர் அப்படின்றத இந்த பாடல்ல நமக்கு சொல்றார். திருப்பாதிரி புலியூரில் தன் அடியவர்களாகிய எங்களுக்கு ஊனக்கண்களுக்கு தோன்றா துணைவனாய் இருந்த பெருமான். இப்ப நமக்கு அப்படித்தானே இருக்கிறார் சாமி, நம்ம குறைபாடு உடைய கண்ணு. அப்படி தோன்றா துணையாக இருக்கின்ற பெருமான் அடியனுக்கு எப்படி இருக்கிறார் அப்படின்னா தாயாய் தந்தையாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எந்தை அப்படின்றது ஈன்றாளும்னா தாய், எந்தைனா தந்தை. அதுக்கு அடுத்து வார்த்தை உடன் தோன்றினராய் அப்படின்னா உடன் பிறந்த அந்த சகோதரியையே நமக்கு சொல்றார். திலகவதி அம்மையாரையும் சொல்லிட்டு அமைத்து மூன்று உலகங்களையும் படைத்து மகிழ்ந்தவனாய் அடியேன் மனத்துள் இருக்க இசைந்தவனாய் தேவர்களுக்கும் அன்பான அன்பனாகிய சிவபெருமான் ஆவான் அப்படின்னு நமக்கு இந்த பாடல்ல சொல்றார். அதை சொல்றாரு, ஈன்றாளுமாய் எந்தமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான். ஈன்றாள் அப்படின்னா மாதினியார், அவருடைய அவ தந்தைய தா தாயை சொல்றாரு. எந்தை அப்படின்னா புகழனார சொல்றாரு. உடன் தோன்றினர் அப்படின்னா திலகவதியார சொல்றாரு. இப்படி மூவருமே இருந்தாலும் எனக்கு படைத்த உலகம் மூன்று உலகம். இந்த உலகப்பற்று அவர்கிட்ட இருக்குது. திலகவதியாரே திரு அறநெறிக்கு மீ மீட்டவராதல். அந்த சமண கொலியில இருந்து இவர் சைவ சமயத்துக்கு மீட்டவர். அதன் தான் உடன் தோன்றினர் என்று உயர்த்தி காட்டியிருக்கின்றார் நமக்கு சொல்லப்படுகின்றது. அப்ப தோன்றா துணை மனத்துள் இருக்க என்றான் விழித்த கண் குருடாய் திரிவரி இமையவர்க்கு அன்பே சிவம் என திகழ்பவன். அந்த மாதிரி முதல்ல தோன்றாமல் இருந்தவர் இப்ப தோன்றும் துணையாக இருக்கின்றார். அதைத்தான் நமக்கு இந்த பாடல்ல காட்டுகின்றார். திருப்பாதிரி புழு திருப்பாதிரி புலியூர் பிரானுக்கு தோன்றா துணை என்னும் திருப்பெயர் உண்மையும் உணர்க. மனத்துள் இருக்க ஏன்றவன் தோன்றா துணையாயிருந்தனன், உலகம் படைத்து உகந்தவன் தோன்றிய துணையாயிருந்தனன். அதனால ஈன்றால் எந்தை உடன் தோன்றினராயதே தோன்றிய துணையாதல். இப்படி மூன்றுமாக நமக்கு இந்த பாடல்ல அந்த சொல்றாரு. இது எமை யாதி செய்ய வல்லரே அப்படின்ற அந்த தலைப்புக்கு இப்படி சொல்லிட்டு இதை நமக்கு பெரிய புராணத்துல சேக்கிழார் சுவாமி எங்க காட்டுறாரு அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, நம்ம சைவ கதியிலே இருக்கணும் அப்படின்னா ஆஹ் இந்த மனிதன் சைவனாக பிறந்தவன் சில நாட்களிலே பெருமானை அடைய வேண்டும். அப்படி பிறப்பு இறப்பு இல்லாமல் செய்ய வேண்டும் அப்படின்னா அதுக்கு முயன்றால் வெற்றி உண்டு. எதுக்கு எந்த ஒரு செயலுக்குமே முயற்சி இருந்தா ஒரு வெற்றி உண்டு. அதை சொல்றாரு நமக்கு உமாபதி சிவா சொல்றாரு, சைவ கதியிலே அன்பு இருக்குமானால் உறுதி இருக்குமானால் அது இப்போதே கிடைக்கும். என்னில் இனி என்றால் இன்று உண்டேல் என்றுண்டாம் அன்பின் நிலையே அது. அந்த பேரானந்தத்திலே உனக்கு ஆர்வம் இருக்குமெனில் இப்போதே அந்த அன்பின் நிலையே இதுதான். அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு. நம்ம திருமந்திரத்துல சொல்றாரு, அன்பும் சிவமும் இரண்டன்மர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன். என்னுள்ளே என்ன இருக்கிறது அப்படின்னா இருளு என்ற ஆணவம் இருக்கின்றது. அப்ப இருள் நீங்கன்னா ஒளி வேணும். அந்த அருள் ஒளியும் என்னுள் இருக்கின்றது. இருள் நீங்க அருள் வேண்டும். அந்த அருளை அருள் என்று அறிய வேண்டும். இருளை இருள் என்று அறிய வேண்டும். அந்த இருளை கொண்டு இருளை போக்கணும். இருளை நீக்கினால் உயிர் சிவமாகிறது, சீவன் சிவலிங்கமாகின்றது. உடம்பு என்ன ஆகிறது? கோயிலாகிறது. அதுக்கு சொல்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம்னு நமக்கு சொல்றாரு. காயமே கோயிலாக, கடிமனம் அடிமையாக, வாய்மையை தூய்மையாக, மனமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலா, நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனாருக்கு போற்றினே காட்டினோமே அப்படின்னு நமக்கு சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த அருளும் இருளும் எதுக்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த ஆன்மாவுக்குள்ளதான் இருக்குன்னு காட்டுறது யாரு அப்படின்னா இப்படி நமக்கு சைவ ஆச்சாரியர்களாக இருக்கின்ற குருநாதர் தான் நமக்கு அந்த வழியை காட்டுகின்றார்கள். இப்ப நமக்கு அந்த பெரிய புராணத்துல திலகவதி அம்மாருடைய வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத நமக்கு அஹ் காட்டுகின்றார். அது சொல்றாரு ஆஹ் முப்பத்தி இரண்டாவது பாடல்ல முதல்ல அவர் பிறந்ததை சொல்றாரு. அடுத்து ஆஹ் தாய் தன் எப்படிப்பட்டவர், தந்தை எப்படிப்பட்டவர், அவர் எந்த குலத்தில் பிறந்தவர், அவருடைய குலம் எப்படிப்பட்டது அப்படின்லாம் சொல்லிட்டு முதல்ல திலகவதி அம்மையார் தோன்றினார். அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து மருள் நீக்கியார் என்ற அந்த அவர் தோன்றினார் என்று சொல்லிட்டு இப்ப அந்த திருமண வயது வந்தபோது அவருக்கு திருமணம் செய்விக்க இசைகின்றார்கள். அப்ப பேச்சு தான் வார்த்தை நடந்திருக்கு. யாருக்கு அப்படின்னா நம்ம அந்த தாயும் தந்தை இறந்த உடனே தாயும் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த காலத்துல அந்த அவரோடு சேர்ந்து இறக்கக்கூடிய அந்த தன்மை கணவனாருடன் சென்றார் அப்படின்றத நமக்கு அந்த பாடல்ல காட்டுறாங்க. தந்தை தாதையாரும் பயந்த தாயாரும் என்ற இரு முதகரும் அன்னையும் பிதாவும் என முன்வைத்து ஒத்தத்தக்க தாயாரை பின்வை வைத்து ஓதியது அப்படின்னு அந்த இதெல்லாம் சொல்லிட்டு இங்கே சோர் போர்க்களத்துக்கு போன அந்த கலிப்பகையார் அவர் அங்கே எப்படி ஆனார் அப்படின்னா அவர் செய்ய வேண்டிய அந்த கடமைகளை எல்லாம் செய்து அங்க அவரு உயிர் கொடுத்து புகழ் கொண்டார் அப்படின்றார். அவர் இறந்து போயிட்டாருன்னு ஒரு அமங்கலமா சொல்லாம மங்களமான வார்த்தையா நமக்கு பெரிய புராணத்துல சேக்கிழார் சுவாமி சொல்றார். கடன்கள் பெருக்கினார், உயிர் கொடுத்து புகழ் கொண்டார் அப்படின்ட்டு அவருடைய செய்தியை இவங்க கேட்குறாங்க. இப்ப கேட்ட மாத்திரத்திலே இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இப்ப ஆஹ் மருள் நீக்கியாருக்கு தந்தையாரும் போயிட்டாரு, தாயாரும் போயிட்டாரு, அக்காக்கு மனம் முடித்த அந்த கலிப்பகையாரும் போயிட்டாரு. இப்போ மூன்று பேரும் இதுட்டாங்க. இப்ப திலகவதி அம்மையார் உயிர் விட துணிகிறதுக்கு இருக்கிறாங்க. அதை இங்கே நமக்கு சொல்றாரு. எந்தையும் இம்மனையும் அவருக்கு என கொடுக்க இசைந்தார்கள். அந்த முறையால் அவருக்கே உரியது ஆனா தான் ஆதலினால் இந்த உயிர் அவரோடு இசைவிப்ப என துணிய வந்தவர் அந்த மடியினை மேன் மருள் நீக்கியார் விழுந்தார். இப்ப அந்த எனை கொடுக்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா என் பெண்கள் மனத்தின் முன்னர் பெற்றோர் சொல்வழியும், மனத்தின் பின் கணவன் சொல்வழியும், கணவனுக்கு பின் இருக்க வேண்டிய புதல்வன் சொல்வழியும் அமர்ந்து ஒழுக கடவர். இதுதான் நம்மளுடைய மரபு. ஆனா இப்போ உள்ள காலத்துல எப்படி எப்படி மாறி போயிடுச்சு. இதை நமக்கு பெரிய புராணத்துல சேக்கிழார் சுவாமி நிலைநாட்டுகின்றார். ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், முதல்ல தந்தை தாய் பேச்சை கேட்கணும், அடுத்து கணவனுடைய பேச்சை கேட்கணும், அடுத்து பிள்ளையினுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று அதை சொல்லிட்டு இங்க சொல்றார். இந்த அந்த முறையால் நான் அவருக்கே உரியவர் அப்படின்ட்டு அந்த அம்மையார் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆஹ் சொல்றார், அந்நிலையின் மிக புலம்பி அன்னையும் அன்னையும் அத்தனும் அகன்ற, அன்னையும் போயிட்டாங்க, அத்தனும் அகன்ற பின்னையும் நானும் உமை வணங்க பெறுதலினால் உயிர் தரித்தேன் அப்படின்னு அவங்க வர்றாங்க. அப்ப இவர் என்ன செய்யறதுன்னு தெரியல, சின்ன பையன். இப்ப சொல்ல, என்னை இனி தணிக்கை வெட்டி ஏகுவீர் என்னில் யானும் முன்ன உயிர் நீப்ப என மொழிந்து மொழிந்து இடரின் அழுந்தினார் அப்படின்றார். அக்காவை அக்காவை பத்தி பாடியது, தமக்கையாரை பத்தி பாடியது நம்மளுடைய நாவுக்கரசு பெருமான் ஒருத்தர் தான். அதை இங்கே சொல்றார். அத என்னன்னா, மருள்நீக்கியார் வந்து அடியணை மேல் விழுந்தார். அப்ப இந்த இடத்துலதான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமான பகுதி. அன்னையும் அத்தனும், அன்னை போல இங்கு தமக்கையாரை நினைத்த குறிப்பை இங்க நமக்கு சேக்கிழார் சுவாமி வைக்கிறார். அன்னையும் அத்தனும் பிரிந்த பின்னர் அப்பிரிவு தோன்றா வண்ணம் நீரே அன்னை போல என்னை காக்க வேண்டும், நீங்களும் என்னை கைவிட்டுட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அது சொல்றாரு. நீர் உயிர் துறப்பதன் முன் எனக்கு உரிய காலம் வரும் முன்பு என்றும் யான் உன் உம் முன்னம் என்று பிரித்து அந்த திருமுன்பே அப்படின்னு சொல்றாரு. அழுந்தினராகவே அப்படின்னு சொல்லிட்டு அழுந்தினார். என்ன அப்படின்னா, துன்பமாகிய கடலில் அந்த திலகவதியார் அழுந்தினார். இப்ப இங்க சொல்றார், தமது தம்பியார் உளராக வேண்டும். அப்ப தம்பியார் உளராக வேண்டும் என வைத்த தயா, இது தயா அப்படின்னா கருணை. அப்ப மருள்நீக்கியார் திலகவதியாருடைய திருவடியிலே விழுந்து வணங்குகின்றார். யாருமே இல்லை, நீங்களும் போயிட்டீங்களா நான் என்ன செய்வேன் அப்படின்னு வருத்தம் வரும்போது அவங்க அதுதான் மிக முக்கியமானது இது அப்படின்றாங்க. என்னன்னா, இந்த மூன்று பாடல்களுமே ஒரு தொடர்புடைய பாடல்கள் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதாவது தமது தம்பியார் உளராக வேண்டும் என்று உட்கொண்டு வைத்த கருணையானது தேவர் உலகு செல்லவும் துணிவு கொண்ட நிலையை விளக்க உயிரை தாங்குவராகிய தாங்குபவராக அழகிய பொன்னும் மணியும் உடைய நான் நான் பூணுதலை ஒளிந்து எல்லா உயிர்களுக்கும் கருணையை தாங்கி நின்று இந்த உலகத்தில் மனையில் இருந்து தவம் புரிந்து கொண்டு இருந்தார் திலகவதியார். வீட்டிலேயே தவம் செய்தார்களாம். ஏன்னா அங்க கலிப்பகையார் இருந்தாருன்னா அந்த அந்த வாழ்க்கையை மேற்கொண்டு அந்த அவரை நினைத்து கொண்டு தம்பிக்காக தன்னுடைய உயிரை வைத்திருந்தார். அதை நீங்க சொல்லிட்டு சொல்றார். தயா அப்படின்னா விளக்க, கணவனுடன் செல்வதென்றும் ஏனையோரை விளக்குவது உடற்பற்று, இந்த உடற்பற்று முதலிய காரணத்தினால. ஆனா இங்கு அம்மையார் எதுக்காக இருந்தாங்க அப்படின்னா, அந்த கருணை, தம் பொருட்டு உயிர் தாங்க நினையாது, அவங்க வாழணும்னு நினைக்கல. அந்த காலில் விழுந்தாரே மருள் நீக்கியார், அவர் பொருட்டு தம்பியார் பொருட்டே உயிர் தாங்க துணிந்தனர். இதை தான் நமக்கு சேக்கிழார் சுவாமி ரொம்ப அருமையா நமக்கு காட்டுறார். புகழனார் உளரானது போது அவரது மகனராகிய தமது தம்பியாரும் அந்த குலம் தலைக்கணுமா. அவங்களுடைய எண்ணம் பாருங்களேன், அப்பாவினுடைய அதுக்கு அடுத்த ஆள் கிடையாது, தம்பி தான் இருக்கான். அந்த தம்பி வழியாக தன்னுடைய குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காக அது சொல்றாரு இங்க. தமது தம்பியாரும் வழி வழியாக உளராக வேண்டும் என கொண்ட கருணை. அந்த தயா அப்படின்னா பெருமான்ட்ட சொல்ற தயாபரன் அப்படின்றது மாதிரி இங்கே அம்மாவுக்கு போட்டாங்க. சேக்கிழார் சுவாமி காட்டுறார். அந்த திலகவதி அம்மையார் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கருணையே வடிவமாக இருக்கக்கூடியவர். அந்த குடும்பம் கால் வழியற்று போகாது சைவ திறத்தில் நீடு செய்வது, அதாவது அந்த சைவம் நிலைக்க வேண்டும் என்ற பெரும் கருணை தான் அம்மையாருக்கு. அதனாலதான் இங்கே தயான்னு அந்த வார்த்தையை நமக்கு போட்டு திலகவதியார் வைத்த தயாவானது அன்று அவர் கருதியதன் மேல் பன்மடங்கு பெரும்பயனை உலகுக்கு அளிக்கும்படி விளைந்தது. இந்த சைவ மரபு இன்றும் இனியும் உளவாவது யாருனால அப்படின்னா திலகவதி அம்மையார் அன்னைக்கு உயிரை விடாம தனது தம்பிக்காக தாங்கி இருந்த அந்த செயல்தான் இன்னைக்கு சைவம் தலைப்பதற்கு வழியாக இருந்தது அப்படின்னு நமக்கு இந்த பாடல்ல நமக்கு சேக்கிழார் சுவாமி காட்டுகின்றார். உயிர் தாங்கி தாங்கி என்றதனால் உடல் உயிருடன் இருத்தல் இன்பம் என பற்று வைக்காது ஒரு பாரமாகவே கருதினார். இந்த உடல் மேல ஒரு பாரமாகவே கருதினார். தம்பிக்காக தனது கடமையை செய்தார்கள் என்று நமக்கு இந்த பாடல்ல காட்டுகின்றார். மணிநூல் தாங்காது உலக நிலையில் வைத்தியம், அதாவது அந்த இன்பத்தை எல்லாம் விட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த திருக்கெடில வீரட்டான துறை என்று சொல்ல அழைக்கப்படுகின்ற அந்த தலத்திற்கு வந்து அவர்கள் அங்கே பெருமானுடைய திருவடியிலே இருந்து அவருக்கு வேண்டிய அந்த உளவார தொண்டு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று அதிகாலையிலே எழுந்து நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி அப்படின்னு சொல்ற அந்த சரியை தொண்டை நமக்கு காட்டியவர்கள் திலகவதி அம்மையார். அந்த திலகம திலகவதி அம்மையார் அவருடைய திருவடியிலே நம்ம மருள் நீக்கியார் வீழ் வணங்கிய காரணத்தினாலே அவருடைய இரக்கத்தினாலே தான் இன்று சைவம் தலைத்து ஓங்குகின்றது என்று நமக்கு சேக்கிழார் சுவாமிகள் மிக அருமையாக நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். அம்மா சரியாயிடுச்சா டயம்?
அதான் சொல்றாரு, அனைத்து உயிருக்கும் அருள் தாங்கி அஹ் சைவம் வாழணும், நமது மரபில தம்பி வரணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தினாலேயே அவர்கள் இப்படி இருந்தார்கள் என்று சொல்லிட்டு அதைத்தான் நமக்கு நாவுக்கரசு பெருமான் அந்த திருப்பாதிரி புலியூர் அந்த தலத்திலே பாடுகின்ற போது கடலில் தெப்பமாக மிதந்து கரையேறி குப்பத்திற்கு வந்து திருப்பாதிரி புலியூர் தலத்துல அந்த பாடலை நமக்கு பாடுறார். ஈன்றாளுமாய் எந்தையுமாய் உடன் தோன்றினராய் அப்படின்னு தன்னுடைய கூட பிறந்த சகோதரி அக்காவை பத்தி சொன்னது நம்முடைய நாவுக்கரசு பெருமான் என்று சொல்லி, ஏதாவது குறை இருந்தா மன்னிச்சுக்கங்க. இது இந்த வரி, அதாவது ப திருப்பாடல் நாவுக்கரசு பெருமானுடைய ஒரு பாடலை கொடுத்திருந்தா அதுக்கு ரொம்ப விரிவா சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த இடத்துல திலகவதியாரினுடைய வழியில தான் நாவுக்கரசு பெருமான் சைவ சமயத்திற்கு வந்தார் அப்படின்ற அந்த குறிப்பை கொடுத்த அந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மீண்டும் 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 அடியனுடைய அந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நல்ல ஒரு தலைப்புன்னு சொல்லலாம். இதனாலதான் இத்தனை பாடலையும் நமக்கு பாடி பார்க்க முடிந்தது என்று நான் நினைக்கின்றேன். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு பூக்கள் கொண்ட ஆர்வத்தை உள்ளே வைத்து புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி ஓதிமா மலர்கள் அப்படி நமக்கு இந்த சரியை வழிபாடு சரியை வழிபாடு பூக்கள் கொண்டு வழிபாடு செய்கின்றது அப்படின்ற அந்த தன்மையை நமக்கு காட்டியவர் திலகவதியாரும் நாவுக்கரசு பெருமானும் என்று சொல்லி, ஓதியே ஓதிமா மலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துலங்கும் என் தோல் அப்படின்னு சொல்லிட்டு நறுமலர் நீரும் கொண்டு நித்தமும் வாழ்த்தி எழுத்தி பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் பூனாலும் தமை சுமப்ப என்று எவ்வளவு அத்தனை பாடல்களை சொல்ற. அது மட்டும் இல்ல, எட்டு மலர்கள் கொண்டு வழிபாடு செய்கிறது. எட்டு நான் மலர் கொண்டவன் சேவடி மட்டல் இடுவார் வினை மாயிமால் கட்டித்தேன் கலந்தன்ன கெடில வீரட்டான ரடிடி சேரும் மலருக்கே. அப்படி இந்த அகப்பூசை புறப்பூசையில என்ன பூ வைக்கணும், அகப்பூசையில என்ன புஷ்பங்கள் வைக்கணும் அப்படின்னு நமக்கு காட்டியவர் நம்மளுடைய நாவுக்கரசு பெருமான் என்று சொல்லி, இந்த ஆட்டு வித்தால் ஆறொருவர் ஆடாதாரோ, பெருமான் இருந்து உள்ள இருந்து ஆட்டு வித்தால் தான் நம்ம ஆட முடியும் என்ற அந்த கருத்தை எல்லாம் நிறைய இடங்கள்ல நம்மளால செய்வது எதுவுமே கிடையாது. பெருமான் உள்ள இருந்து உணர்த்தினால்தான் நாம் உணர முடியும் என்ற அந்த தன்மையை நமக்கு காட்டியவர் நாவுக்கரசு பெருமான் என்று சொல்லி நிறைய பாடல் பதிகங்கள் திரு ஆரூருக்கு நிறைய பதிகங்கள் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதுல ஒரு பதிகத்துல திரு ஆரூர் பதிகத்துல இந்த ஆரூர் அறநெறியில இருக்கின்ற இந்த ஒரு பாடலுக்கு இந்த ஒரு சொல் தொடருக்கு அடியேன் இறைவன் உள்ள இருந்து உணர்த்திய அளவு இந்த சிந்தனையை மேற்கொண்டிருக்கின்றேன். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.